ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களும் பர்ச்சேஸ் பண்ண கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட்டு,
நீ எடுத்துருவியா? ஏய் இவனா இந்த பக்கம் வந்து வாடா. ஆ ஃபுல்லா தெரியும், அதுக்கு ரொம்ப ஒட்டி நிக்கிறியா நீ?
தெரியும்னு பார்த்தா
அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ
ஓலா ஊபர் மாதிரிலாம் கிடையாது.
ஏ எல்லாம் இப்படி பாருங்கடா, இங்க பாருடா. ஆ
ரெண்டு आ रहा है, ரெண்டு டாக்ஸி आ रहा है, देखो। हाँ एक आया वो पीछे एक आ रहा है।
தெரியலண்ணா, எங்க தெரியுதா தெரியலையான்னு தெரியலையா? ஏய் வாடா உக்கார வாடா. டேய் டேய் உட்காந்து உக்காந்துக்க உக்காந்துக்கிட்டியா?
நாலு பேர் வார்த்தை
ஏ அதுல போங்கடா, அதுல போங்கடா நீங்க.
எனக்கு வழி இல்லாம போச்சே.
ரூம்லேருந்து வந்துட்டு அப்படியே ரெண்டு டாக்ஸி பிடிச்சோம். ஒரு டாக்ஸியில் ஏழு பேர், ஒரு டாக்ஸியில் நாலு பேர். அப்படியே ரெண்டு டாக்ஸி ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு ஒரு டாக்ஸி அனுப்பியாச்சு. ரெண்டாவது நாங்கள் வந்து அடுத்த டாக்ஸியில் கிளம்ப ஆரம்பிக்கிறோம். அந்த டாக்ஸியை வந்து எங்கே விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கோவில் வந்து சீக்கோவில் டாக்ஸி ஸ்டாண்டுக்கிட்டே இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த வண்டியை. அடுத்தது அங்கே அவங்களுக்கு சொல்லிவிட்டு அடுத்தது வந்து நாங்கள் இது வந்து இல்லை இந்த வண்டியில் வந்து அந்த டாக்ஸி வந்து நாலு பேர் போகிறாங்க. அடுத்து பின்னாடி ஒரு டாக்ஸி இருக்குது, அதில் வந்து நாங்கள் கிளம்புறோம். அந்த டாக்ஸி வந்து தான் நிற்கிது பாருங்கள். இதில் வந்து நாங்கள் ஏழு பே ஆறு பேர் போகிறோம்.
அம்மாடி
इधर कितना है? छह।
उसमें चार आदमी जाएगा।
பேசுனேன்.
எங்க எங்களெல்லாம் காணோம்?
உன்னையெல்லாம் காட்டணும்னா கட் பண்ணி தானே எடுக்கணும்டா.
ஏன் ஃப்ரண்ட்?
இதில் என்னன்னா ஏறி உக்காந்த உடனே வண்டியில் எல்லாம் உக்காந்துச்சு. நாங்கள் பின்னாடி முன்னாடி தான் ஒரு டாக்ஸி கிளம்பி போயிட்டுருக்கு. பின்னாடி நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வரேன், இங்கே இவ்வளோ நாள் இருந்தேன், இது வந்து இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம். ஏன்னா எல்லாமே புது பசங்க, அவங்ககிட்ட சொல்லிவிட்டு பசங்க என்ன பண்ணாங்கன்னா டிரைவர்கிட்ட வந்து டாக்ஸிக்காரர்கிட்ட வந்து பாட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவரு ஒரு பாட்டு போட்டார். இந்த பாட்டு வேணாம் வேறு பாட்டு வைங்கன்னு எல்லாம் ஃபுல்லாக ஹிந்தி சாங்கு. பசங்க வந்து இது வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸு, இந்த இடம் இந்த இடத்தையும் போஸ்ட் ஆஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அடாடா இவர் தொல்லை தாங்க முடியல, எந்த எதாக இருந்தாலும் வந்து இந்த இங்கே இந்த இடம் அந்த இடம்னு சொல்லிட்டு லொல்லு பண்ணிட்டே வந்தான் சொல்லிட்டு வந்தானுவோ. அப்புறம் டான்ஸு நம்ம பையன் வந்து டான்ஸ் ஆட ஆர ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் இதெல்லாம் வந்து டாக்ஸியில் போயிட்டு, ஏன்னா பாட்டு மாற்றி மாற்றி இப்போ ஒரு பாட்டு மாற்றி வைக்க சொல்லிட்டாப்புல. ஒரு பாட்டு கூட ஓட சிக்னலுக்கு இந்த வண்டி நின்றுட்டு இருக்குது. சிக்னல் நிற்கும்போது இந்த அங்கே ஒரு பாட்டு பாட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாட்டை மாற்றிக்கிட்டு பயங்கரமான ஒரு சேட்டை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். சீக்கிரம் இங்கே வந்து சிக்னலை ரயான் மசீதுன்னு சொல்லிட்டு இங்கே மசீதுக்கிட்ட வந்து சிக்னல் நிற்கிது. ஏன்னா அங்கே வந்துச்சு ராக்காவிலேருந்து நம்ம சீக்கோவுக்கு வந்து சிக்னலில் நிற்கிது. ஏன்னா இதில் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கும் வந்து பாட்டை வந்து நம்ம வந்து அதில் மென்ஷன் பண்ணணும். மெ பாட்டை வந்து மென்ஷன் பண்ண முடியாது. பாட்டை வந்து நம்ம வீடியோவில் வந்து காட்ட முடியாது. அதனால் வந்து நம்ம வாய்ஸு பண்ணியிருக்கு. ஏன்னா அது வந்து வாய்ஸு நம்ம வந்து பாட்டெல்லாம் வந்து காட்டினா காப்பிரைட் வருன்றதுனால நம்ம வந்து பாட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாய்ஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் சிக்னலு சிக்னலும் விழுந்துச்சு. அங்கேருந்து வண்டியை எடுத்துருச்சு. வண்டியை எடுத்துகிட்டு அடுத்து ஒரு சிக்னலு.
அதான்
ஆனால் டிராஃபிக்கு வந்து கரெக்டாக நாங்கள் போனது வந்து சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்கும். அந்த நேரம் டிராஃபிக்கு தான் ஓவரு. அதேமாதிரி பெருநாள் வேறையா, லீவு டைம் வந்து பயங்கரமான டிராஃபிக்கு.
আলাম হইতে একটা বাল বাকনা হয়ে গেছে, বড় মসজিদ হয়ে যাবে, বড় মসজিদ ওই যে ওই যে হ্যাঁ হ্যাঁ যা দিলে হবে।
এই জায়গায় নামাজও ওইদিকে চলেন একটু পার্কিং করে নামাজ
அன்னைக்கு வரும்போது ஒரு கடை கூட இல்லை. இன்னைக்கு பத்தி எவ்வளோ கடை இருக்கு?
வெள்ளிக்கிழமைடா இன்னைக்கு.
வெள்ளிக்கிழமை சரியான கொண்டு போக முடியாது. நான் ஏழு மணிக்கெல்லாம்.
சாயந்தரம் சாயந்தரம்லாம் வந்தா செம்ம கூட்டம் வரும் பை.
বড় মসজিদের এইদিকে দিয়ে হে মামার দ্বারা যাইবে মনে হয়।
சாயந்தரம் வந்துடல, சாயந்தரம்லாம் வந்து பயங்கரமான.
কই যাবে?
நம்ம வந்து வந்து இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு. அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கு. நல்லா கூட்டமாக இருக்குது. நல்லா இப்போ நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மணிக்கு போகிறோம். கொஞ்சம் ரஷ்ஷு கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு மணிக்கு மேலெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும். பயங்கர கூட்டம் இருக்கும். நடக்க முடியாது அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். இறங்க போகிறோம். இறங்கிட்டு அப்படியே இங்கெல்லாம் என்ன ஒரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பெரிய பெரிய பணக்காரங்க தான் கியா கார்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே டாக்ஸி தான் கியா கார்லாம் அதிகமாக ஓடும். அவ்வளோதான். சரி, அங்கேருந்து வந்தாச்சு. இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. இன்னும் இப்போ இப்போ இறங்க போகிறோம். அங்கேருந்து வந்துட்டு இப்போ அவங்க ஃபஸ்ட்டு போனவங்க எங்கே இறங்கி நிற்கிறாங்கன்னு தெரில. நாங்கள் டாக்ஸி ஸ்டாண்டுக்கிட்டே நில்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். எங்கே நிற்கிறாங்கன்னு தெரில. இப்போ கொஞ்சம் டிராஃபிக்கு டிராஃபிக் முடிஞ்சிட்டு அங்காண்ட போனோடனே நாங்கள் இறங்க போகிறோம்.
उठाओ उठाओ भाई, उठाओ उठाओ।
और ते जन्नत मेरी।
हाँ एक मिनट
पूरा वीडियो बनाएगा यूट्यूब में जाएगा।
एक मिनट, हाँ ஓகே ठीक है. இப்போ நம்ம ஆளு எங்க இருக்கான் பாரு.
அந்த பக்கம் இறங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஆளுங்க
हम लोगों का लत ए इधर नहीं है भगवान।
ஏய் நம்ம ஆளு எங்க
வந்து இறங்கியாச்சு. வந்து இறங்கிட்டு அப்படியே அவங்கள தேடிட்டுருக்குறோம். இப்போ அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும், எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில.
வானாயா?
வார்த்தை கால் பண்றா.
ஏய் எங்கட? ஆ ஆ மாறோ. ம்
இதோ இவ்வளவு முடி இருக்கு, முடியலன்றா.
அட்ரா
போன் பண்றதெல்லாம் கூட காட்டுவா அதுல.
அடரா வர்றா.
பிரகாஷ் போனாடி பிரகாஷுக்கு
दे दो तुमको मालूम नहीं भाषा भाषा किधर है मार्केट में किधर है?
মসজিদের সামনে।
मेरा ये भी सामने है, पल्ली का सामने है मेरा भी। ये फ्रंट साइड है मेरा। तुम किधर है? पीछे ये बैक है। நோ எங்கனாக்கிறா? நாங்களும் பள்ளியாண்ட தான் இருக்கோம். பேலன்ஸ் இல்ல.
அங்க நிக்கிறாங்க ஒரு குரூப்பு. பத்து பேர் வந்தோம். பத்து பேர்ல வந்து நாங்க ஏழு பேர் பெரிய வண்டியில வந்துட்டோம். மீதி நாலு பேரு அங்க நிக்கிறாங்க.
குட்டி வண்டியில வந்தாங்க.
ஆ நிக்கிறாங்க பேர் நாலு பேரு. ரெட் கலர் சட்டை டிஷர்ட் போட்டிருக்கான ஆளும் பாய்.
ஒருத்தர் மூக்குல கை விட்டுன்னு இருக்காரு பாருங்க.
சந்தோஷ எங்க போற? இப்படி பாரு, எங்க போறா?
நாங்க ஷூ எடுக்க போறோம். இப்போ கால் ஒருத்தன் எவனோ திரும்பி பேசுறான்.
பெல்ட் பதினோரு ரூபா தான். கட கட கடன்னு இழுத்துன்னு போறான். எங்க இழுத்துன்னு போறான்? ஏய்
உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு ஆளுக்கு ஒரு திசையில் வந்து போக ஆரம்பிச்சிட்டானுவ. சரி எங்கேயாச்சும் போய் சுற்றிட்டு வரட்டும், ஆனால் இது நல்லா பெரிய மார்க்கெட்டு, எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வரட்டும் ஆளுக்கு ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பொருள் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பர்ச்சேசிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் இருக்கிறான். அப்படியே வந்து ஒருத்தன் சோப்பு தூள் எடுத்துன்னு இருக்கிறான். சோப்பு தூள் வாங்கிட்டு இருக்கிறான். ஒருத்தன் ஷூ வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேயே அப்படியே ஆளுக்கு ஒரு திசையில் வந்து ஒரு ஒரு பொருள் வாங்க ஆரம்பிச்சாச்சு.
இதே ஓகேவா?
வெயிட் இல்ல.
மூர்த்தி அண்ணன் இருக்காரு.
எடுக்க எடுக்க சொல்லுவ, அப்புறமா வந்து கலாய்ப்பாங்க.
இது என்ன தலை, இது என்ன மாதிரி ஷூ இது? ஏய் எல்லாத்தையும் அடிக்காதடா ஓட்டா.
எது எடுத்துக்கலாம்?
நான் இதான் வாங்கினேன். ஆ ஜெல்லட்டு ஜெல்லட்டு அது வேண்டாம், அது விலை கூடடா இது.
ஆ இல்ல எது இந்த இந்த இருக்கே எட்டு ரூபா
ம் இதே இருக்கு ஒரு ஆ இந்த பாக்கெட்டு ஆ பதினேழு ரூபா.
எட்டு ரூபா எட்டு ரூபா பார்த்தேன் நான் மட்டும் இந்த இருக்கு பாருங்க.
துணி போடுற இங்கே இருக்கு விட. இதை போட்டிருக்கு, எப்படி இருக்கு துணி போடுறது பாரு, எவ்வளோ இருக்கு பாரு. சின்னது பெருசு பதிமூணு ரூபா போட்டிருக்குடா. ஏய் மூணு கிலோ மூணு கிலோ பதிமூணு ரூபாடா.
டைகர் இருக்க பாருங்க,
டைகருக்கு டைகர் இல்லை டைடா.
இதுவும் நல்லா இருக்கும்ல.
ஆ டைடெல்லாம் விலை அதிகமாக இருக்கும்.
எங்க
கோல்கேட்லாம் இங்காண்ட இருக்கு தம்பி. ம் ஏய் இங்கே வா. எது வேணும்? யாரு உனக்கா?
அப்படியே வாங்கின ஜாமானை வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு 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 ஆளாக வந்து பில்லு போட ஆரம்பிச்சிட்டாங்க. பில்லு போட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் எல்லாம் வெளில வர ஆரம்பிச்சிட்டோம். வெளில வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து வெளியில் வந்து ரோட்டில் வந்து பிளாட்ஃபாரத்தில் வந்து கடை போட்டிருந்தாங்க. அதில் என்ன போடுறாங்கன்னா அப்படியே அதுலேயும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். எஸ்விடி டிவி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.